அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். சவுதியிலேருந்து மஞ்சுளா. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். டீ குடிக்க போகிறோம். பத்தரை மணி மார்னிங். பாருங்கள், டீ குடிக்க பானை எடுத்து வச்சுருக்கோம். பருப்பு கறி இருக்குது, எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். பருப்பு கறியும் பான் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா பிளேன் டீ ஊற்றி வச்சுருக்கோம். சாப்பிட போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இருங்க, பருப்பு கறி எடுத்துகிட்டு வந்துடுறேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தோம், டீ குடிக்க போகிறோம். இன்றைக்கி என்ன பார்க்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பேச போகிறோன்னு சொன்னால், காலையிலேருந்து என்ன வேலை செஞ்சோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பணும். வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு. இன்னைக்கு கிச்சனில் தான் சமைக்கணும். என்ன சமைக்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, சிக்கன் கோ சிக்கன் போட்டு சோறாக்கணும். இங்கே வந்து சோறு கோழி எல்லாம் ஒன்றா போட்டு தான் ஆக்கணும். ஒரு நேரம் அந்த சோ கோழியை வேக வச்சுட்டு அந்த தண்ணியை கோழியை எடுத்துட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியிலேயே அரிசியை கழுவி வச்சுருவோம். இப்படி தான் இங்கே சாப்பிடுவாங்க. நம்ம ஊர்லெலாம் கறி வச்சு சாப்பிடுவோம். ஒரு சிலர் வீட்டில் வந்து இங்கே கறியும் வச்சு வெள்ளை சோறாக்கியும் அப்படியெல்லாம் சாப்பிடுவாங்க. அது இங்கே வந்து நம்ம மாதிரி ஸ்ரீலங்கா ஆட்கள், இந்தியாக்கள், தமிழாக்கள் வந்து செஞ்சு பழக்கி விட்டதுனால அப்படி ஒரு சாப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அவங்க வந்து எந்த நாளும் எப்பயுமே அவங்க சாப்பிட்ற சாப்பாடு வந்து கோழி சோறாக இருந்தாலும் இறைச்சியா இருந்தாலும் எல்லாம் ஒன்றா போட்டு தான் சமைச்சி சாப்பிடுவாங்க. அப்படித்தான் இங்கே வந்து சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் நம்ம அப்படிலாம் சாப்பிட மாட்டோம். நம்ம என்னமாச்சும் ஒரு கறியை வச்சு சோறாக்கி சாப்பிட்ற வேண்டியது தான் நம்ம பசிக்கு. காலையில் எழும்பி எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். க்ளீன் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். இவ்வளோ நேரம் அஞ்சு மணிலேருந்து க்ளீன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், பத்து மணி வரைக்கும். அப்போ ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, அஞ்சு ஹவர் க்ளீன் பண்ணியிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் வந்து பான் பருப்பு கறி பிளேன் டீ ஊற்றி வச்சுருக்கோம். அதைத்தான் இப்போ சாப்பிட போகிறோம். அதுக்கு பிறகு பகலுக்கு வந்த பிறகு எல்லாத்துக்கும் பன்னெண்டரை மணிக்கு பகல் சாப்பாடு வைக்கணும். சாப்பாடெலாம் வச்ச பிறகு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வருவாங்க சாப்பாட்டுக்கு. ஒவ்வொருத்தர் சோறு சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் ரொட்டி சாப்பிடுவாங்க, ஒவ்வொருத்தர் பான் சாப்பிடுவாங்க. அப்படி இங்கே வந்து நாலு பிள்ளைங்களும் பொஸ்ஸும் மேடமும் இருக்காங்க. பொஸ்ஸும் மேடம் வந்து என்ன சொல்கிறது, அவங்க ரெண்டு பேருமே ஒரு வேளை சேர்ந்து சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா பொஸ்ஸு மட்டும் தனியாக சாப்பிடுவார். மேடம் வந்து வந்த வாக்கில் தூங்கிடுவாங்க. அது ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து காலையில் வந்து ஸ்கூலுக்கு போவாங்க.
காலையில் அஞ்சு மணி, அஞ்சு ஐம்பத்தஞ்சு, ஆறு மணி அப்படி ஸ்கூல் போவாங்க. ஆறரை மணி வரைக்கும் ஸ்கூல் போவாங்க. ஸ்கூல் போயிட்டு அதுக்கப்புறம் பன்னெண்டரை மணி ஒரு மணிக்கு முன்னுக்கு வந்துடுவாங்க. வந்துட்டு சா சில வேளை தான் எங்கள் மேடம்லாம் சாப்பிடுவாங்க, சில வேளை சாப்பிட மாட்டாங்க, படுத்துருவாங்க. படுத்து தூங்குனாங்கன்னா இனி ஆறு மணி அப்படி எழும்புவாங்க. பிள்ளைங்கள்லாம் அப்படி இல்லை, வந்த வாக்கில் சாப்பிட்டு அது அது போயிட்டு படுத்துடும். இங்கே வந்து பகல் நேரத்தில் தான் நிறையவே தூங்குவாங்க. நம்ம ஊர்லெலாம் அப்படிலாம் தூங்க மாட்டாங்க, உங்கள் எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். அதுக்கு பிறகு இனி ஒவ்வொருத்தராக செய்கிற சாப்பாடு அதுங்கெல்லாம் செஞ்சுக்கிட்டு உடுப்பு கழுவணும், அயன் பண்ணணும், இனி நைட்டுக்கு சாப்பாடு செய்யணும். இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்கூல்னால் அஞ்சு மணிக்கு எழும்பி பத்து மணி பத்தரைக்குள்ளே படுத்துருவோம். நைட்டுக்கு படுத்தோம் ப படுக்க மாட்டோம். பத்தரை மணிக்கு பத்து பத்தரைக்கு ரூமுக்கு போவோம். ரூமுக்கு போய்ட்டு அதுக்கு பிறகு குளிச்சுட்டு அதுக்கு பிறகு உடுப்பெல்லாம் கழுவி போட்டு படுக்கிறதுக்கு எப்படியும் ஒரு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி ஆகும். எழும்புறது வந்து அஞ்சு மணிக்கு எழும்பணும். உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நான் அஞ்சு மணிக்கு தான் எழும்புவேன். அஞ்சு மணிக்கு இப்படியே தான் இந்த வாழ்க்கை போய்க்கிட்டே இருக்கும். எல்லா வீட்லேயும் எப்படின்லாம் நான் சொல்ல வரல, இந்த வீட்டில் இப்படி நடக்குது, இந்த வீட்டில் உள்ளதை தான் நான் சொல்கிறேன். அதனால் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள், அப்படி இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்க்கிட்டே இருங்க. ஒரு சிலர் வந்து நம்ம வீடியோலாம் பார்க்க விரும்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து வெளிநாட்டில் வந்து வீட்டு வேலை செய்கிறாங்க, எந்த நாளும் ஒரே ட்ரெஸ்ஸை போட்டிருக்காங்க, எந்த நாளும் ஒரே மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் யோசிப்பீங்க. அது வந்து அந்த மாதிரி ஆட்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு போய்க்கிட்டே இருங்க. எங்கள் வலிகள், எங்கள் வீட்டு நிலைமைகள் அப்படி தெரிஞ்சு ஒரு சிலர் வீடியோ பார்ப்பாங்க. அவங்க வந்து எங்கள் வீட்டு வீடியோவை பார்த்துக்கிட்டுருங்க. இங்கே தான் உண்மை, இது தான் இங்கே வந்து உண்மையான ஒரு நிலைமை. நம்ம வந்து இது ஊர் இல்லை, அதனால் நம்ம அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அழகாக பொட்டு வச்சுக்கிட்டு தோடு போட்டுக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டுலாம் இருக்கிறதுக்கு இது வந்து நம்ம வேலை செய்ய வந்த இடம். அதனால் வேலையை செஞ்சுட்டு சம்பளத்தை வாங்கிக்கிட்டு ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஊரில் ஸ்ரீலங்காவில் எப்படி இருப்போம் அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும். அது இல்லாமல் வெளியே இங்கே வர்றவங்க எல்லாமே அப்படித்தான் இருப்பாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஊரில் போய்ட்டு சந்தோஷமாக இருக்கலாம். இத்துடன் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் எங்களுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும். நாங்களும் இந்த வாழ்க்கையிலேருந்து கலண்டு ஓடலாம். நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் எங்களை நீண்ட தூரம் கொண்டு போய்ட்டு விடும். அதனால் கட்டாயம் லைக் ஒன்று போட்டு ஷே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாருங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கை. இப்படி தான் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இந்த இப்படியே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணி விடுங்க. மற்றபடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்தோடு இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய், thank you, tata.